சர்வதேச நீதிமன்றம் பெஞ்சமின் நெதன்யாகு அதே போன்று அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் ஆகியோர் மீது விதிக்கப்பட்ட தடை உத்தரவு செல்லுபடியானது. அவர்களை நாடுகள் கைது செய்ய வேண்டும், பிடியாணையை ரத்து செய்ய முடியாது, அரெஸ்ட் வாரண்ட் கேன்சல் செய்யப்பட மாட்டாது என்கிற தீர்ப்பை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், பெஞ்சமின் நெதன்யாகு எந்த நாட்டுக்கு போறதாக இருந்தாலும் கைது செய்வதற்கு தயாராக இருக்கிற நாடுகள் அல்லாத நாடுகளுடைய வான்பரப்பை தான் அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஏன்னா இந்த சட்டத்துக்கு கீழே இருக்கிறவங்க எந்த நேரத்திலும் அவரை கைது செய்ய முடியும், அதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. ஈரான் தான் அமெரிக்காவை மிரட்டி கொண்டிருக்கிறது என்பதை சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மையும் கூட. ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா அப்பாவிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு சரியாக அறுநூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே பாலஸ்தீனத்திலும் பாலஸ்தீனத்தை ஒட்டிய மத்திய கிழக்கிலும் சர்வதேச அளவிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த காசாவினுடைய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது முதலாக காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று பல பேரும் பலவிதமான முயற்சிகளையும் செய்து வருகிறார். அதே நேரத்தில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக காசாவினுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா சார்பாக ஐசிசி என்று சொல்லுகிற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்லையும் ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லையும் இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபர், ஜனாதிபதி முதல் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இந்த வழக்குகளை தாக்கல் செய்திருந்தார்கள். இதற்கு உறுதுணையாக சில அரபு நாடுகள் வந்து நின்றன. அவர்கள் வந்து நிற்காவிட்டாலும் இந்த வழக்கு தனிமையாகவே தென்னாப்பிரிக்காவால் நடத்த முடியுமான வழக்கு. அந்த வழக்கில் வழங்கப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தான் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட்டுக்கும் சர்வதேச பிடியாணை வழங்கப்பட்டது. இன்டர்நேஷனல் அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட்டது. யாரெல்லாம் ரோம் ஒப்பந்தத்துக்கு கீழாக வருவாங்களோ அந்த நாடுகள் எல்லாம் இந்த இருவரையும் கைது செய்வதற்கான உறுதி பூண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதிலே குறிப்பிடத்தக்க அம்சமாக இருக்கிறது. அதனால தான் பெஞ்சமின் நெதன்யாகு எந்த நாட்டுக்கு போறதாக இருந்தாலும் கைது செய்வதற்கு தயாராக இருக்கிற நாடுகள் அல்லாத நாடுகளுடைய வான்பரப்பை தான் அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஏன்னா இந்த சட்டத்துக்கு கீழே இருக்கிறவங்க எந்த நேரத்திலும் அவரை கைது செய்ய முடியும், அதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. இந்த அடிப்படையில் இப்படி ஒரு வழக்கு அவர்கள் மீது தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கிலே மிகச் சிறப்பான ஒரு தீர்ப்பும் வந்ததற்கு பிறகு இந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்திருந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். இந்த மேன்முறையீட்டில் அவங்க சொல்லி இருந்த பிரதானமான வாதமே என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன பகுதிகளுக்குள்ளாக இஸ்ரேல் எந்த அநியாயத்தை செய்தாலும் அந்த அநியாயங்களை பற்றி கேள்வி எழுப்புகிற அதிகாரம் ஐசிசிக்கோ அல்லது ஐசிஜேக்கோ கிடையாது, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கோ அல்லது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கோ கிடையாது என்பது அவர்களுடைய பிரதான வாதமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த வாதத்திற்கு மேலதிகமாக அவங்க என்ன சேர்த்து வலு சேர்த்திருந்தாங்கன்னு சொன்னா, எங்களுடைய இந்த எங்களுக்கு எதிரான வழக்கில் பாலஸ்தீனம் ஒரு துணையாக வந்து நிற்க கூடாது என்றும் சொல்லியிருந்தாங்க. அது எதுக்காக அந்த பாயிண்ட்டை போட்டாங்கன்னு சொன்னா, பாலஸ்தீனம் துணையாக வந்து நின்னாலே இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கொள்கின்றன என்று அர்த்தப்பட்டு விடும். அதனால தான் அவங்களை நீங்க எடுக்கக்கூடாது என்று மேன்முறையீட்டில் சொல்லி இருந்த நேரம் புதன்கிழமை இரவு ஆகிற போது, நம்ம நாட்டுக்கு புதன்கிழமை ஈவினிங் நேரங்களில் சர்வதேச நீதிமன்றம் பெஞ்சமின் நெதன்யாகு அதே போன்று அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் ஆகியோர் மீது விதிக்கப்பட்ட தடை உத்தரவு செல்லுபடியானது, அவர்களை நாடுகள் கைது செய்ய வேண்டும், பிடியாணையை ரத்து செய்ய முடியாது, அரெஸ்ட் வாரண்ட் கேன்சல் செய்யப்பட மாட்டாது என்கிற தீர்ப்பை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், காசாவில் கொல்லப்படுகிற அப்பாவிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிற நேரம், இந்த இருவரும் கைது செய்யப்பட வேண்டியவர்கள், இந்த இருவரும் குற்றவாளிகள், இந்த இருவரும் கொடூரமானவர்கள், இந்த இருவரும் மாபாதக செயலில் ஈடுபடுகிறவர்கள் என்பதை சர்வதேச நீதிமன்றம் இந்த உலகத்திற்கு மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. எல்லாரையும் மிரட்டி பார்த்தாங்க, எல்லா பக்கமும் பேசி பார்த்தாங்க. குறிப்பாக இவர் மேல கொண்டு வராத தடைகள் கிடையாது, இவர் மேல சொல்லப்படாத குற்றச்சாட்டுகளே கிடையாது. எல்லாத்தையும் தூக்கி கடாசிட்டு மனுஷன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா தீர்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. சர்வதேச நீதிமன்றத்தில் களமிறங்கி போராடியவர்களில் இவர் முக்கியமானவர். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹுடைய அருளால் சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா இதற்காக முழுமையாக உழைத்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை நினைவூட்டலுக்காக சொல்கிறேன், தென்னாப்பிரிக்கா சுதந்திரம் அடைகிற போது கருப்பின மக்கள் என்பதற்காகவே அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டு வைத்திருந்தார்கள். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தென்னாப்பிரிக்காவின் தேசத்தந்தை நெல்சன் மண்டேலா சிறைவாசங்களை அனுபவித்து பிறகு விடுதலையானதுக்கு பிறகு நாடு சுதந்திரம் பெறுகிறது. சுதந்திர தின உரையிலே நெல்சன் மண்டேலா சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை தான், என்னுடைய நாடு இதுவரைக்கும் சுதந்திரம் பெறவில்லை, எப்பொழுது சுதந்திரம் பெற்றதாக நான் உணர்வேன் என்று சொன்னால் என்னுடைய நாட்டோடு இணைத்து பாலஸ்தீனம் எப்போது தனி நாடாக ஆகிறதோ அன்றைக்குத்தான் உண்மையான சுதந்திர காற்றை எங்களுடைய சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்க மக்கள் சுவாசிப்பார்கள் என்றார் நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலாவை போன்றே அவருடைய நாட்டைச் சேர்ந்த அத்தனை பேரும் பாலஸ்தீன ஆதரவாளர்களாக, பாலஸ்தீனத்திற்காக நிற்கிற மக்களாக நிற்பது என்பது உண்மையில் வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. இந்த இடத்திலே அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கும் கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. ஏன்னா எந்த அரபு நாடும் செய்ய துணியாத ஒரு வேலையை அவர்கள் செய்திருக்கக்கூடிய செய்திகளை இன்னைக்கு நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் இன்றைய நாள் ஈரான் இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறது.
ஈரானுடைய ஆன்மீக குருவாக, ஆன்மீக தலைவராக அவர்களுடைய நாடு வைத்துக் கொண்டிருப்பது ஆயத்துல்லா அலி ஹாமனி. இவரை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு கீழே தான் ஜனாதிபதி, ஜனாதிபதிக்கு கீழே தான் பாராளுமன்றம், அந்த இரண்டுக்கும் இடையில தான் உச்ச நீதிமன்றமே இருக்கிறது. எனவே ஆக உச்சகட்டத்தில் யார் இருப்பார்னு கேட்டால் ஆயத்துல்லா அலி ஹாமனி தான். நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை கூட இவரால் கேள்வி எழுப்ப முடியும், ஜனாதிபதியினுடைய முடிவுகளை கூட ரத்து செய்ய முடியும், பாராளுமன்றத்தின் முடிவுகளை கூட இவரால் ரத்து செய்ய முடியும். இதுதான் அவருடைய ஆட்சி கட்டமைப்பு. இந்த ஆயத்துல்லா அலி ஹாமனி நேற்றைய தினம் பேசிய ஒரு முக்கியமான பேச்சு சர்வதேசத்தில் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீதித்துறை அதிகாரிகளை சந்தித்து தான் பேசியிருந்தார். அந்த இடத்துல ஈரான் ஒருபோதும் அமெரிக்காவுக்கு அச்சப்படவில்லை, பயப்படவில்லை. மாறாக ஈரான் தான் அமெரிக்காவை மிரட்டி கொண்டிருக்கிறது என்பதை சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மையும் கூட. ஏன்னா பன்னிரண்டு நாள்ல ஈரானுடனான யுத்தத்தை நிறுத்துறதுங்கிறது இஸ்ரேல் நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம், அமெரிக்கா நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம். உலகமே என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஈரான் அழிச்சிருவாங்க, துவம்சம் பண்ணிடுவாங்க, ஈரான் ஒண்ணும் இல்லைன்னாங்க. வெறும் பன்னிரண்டு நாட்கள்ல சரண்டரான காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான நிலையில தான் அமெரிக்காவுக்கு எதிரான எங்களுடைய பழிவாங்குதல் என்பது மிகவும் உச்சகட்ட பலத்த அடி என்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. அதுக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈரான் அமெரிக்காவினுடைய இடத்தை தாக்கியது என்பது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அவர்களுடைய உயிர் நாடியான இடம். ஏன்னா மத்திய கிழக்கில் நிறைய அவங்க பேஸ் வச்சிருக்கிறாங்க, ஏர் பேஸ் வச்சிருக்கிறாங்க, மிலிட்ரி பேஸ் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. அதுல கத்தார்ல இருக்கக்கூடிய உதய் போர்ட் தான் மிகப்பெரிய போர்ட்டாக இருக்கிறது, மிகப்பெரிய ராணுவ தளமாக இருக்கிறது அமெரிக்காவுக்கு. அந்த உதய் போர்ட் மேலேயே அவங்க தாக்குதல் நடத்துறாங்க. இந்த கடைசி தாக்குதல், நான் உங்களுக்கு தாக்க போறோம், நீ எனக்கு தாக்கத்தான் போற, இருந்தாலும் தாக்கிட்டு போ என்ற மாதிரி இருந்த ஒரு தாக்குதல்ங்கிறது யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் எங்களை நீ தாக்கிட்டு போ என்று சொல்லுகிற அளவுக்கு அமெரிக்கா கீழறங்கி வருகுதுன்னா சும்மா வருவாங்களாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். எனவே ஈரானுடைய பலம் வளம் மிக உச்சமானதாக இருக்கிற நேரத்தில் தான் ஈரான் பலவீனமானதாக இருக்காது. கண்டிப்பாக ஈரான் மீது எந்த நேரமும் மீண்டும் ஒரு தாக்குதலை எதிரிகள் நடத்தக்கூடும் என்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. அதற்கும் உச்சகட்டமாக நாங்கள் தயாராக இருக்கிறோம், ராஜதந்திர அரங்கத்திலும் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. இஸ்ரேலை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய தோல்வி மட்டும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்காவிட்டால் ஈரானை தனியாக தாக்க முடியாமல் அமெரிக்காவை அவர்கள் கூப்பிட்டிருக்கவே மாட்டார்கள். உண்மை தானே? இஸ்ரேல் தோக்கல் என்று சொன்னா அமெரிக்காவை கூப்பிட்டு நீங்க எங்களுக்கு ஹெல்ப்புக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இருப்பாங்களா? கூப்பிட மாட்டாங்களா? அவங்க தனியாக நின்று சண்டை போட்டிருப்பாங்க. அமெரிக்காவை கூப்பிட்டதுல இருந்தே ஈரான் தோற்கடிக்கப்பட்டு விட்டது என்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. இதை தாண்டி இன்றைக்கு அன்சாருல்லா என்கிற ஹூதிகளுடைய படைப்பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் ஜெனரல் யஹியா சாரி ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார். இன்றைய தினமும் நேற்றும் ஈலாது துறைமுகத்தின் மீதும் பென்குரியன் விமான நிலையத்தின் மீதும் நெகோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய படைத்தளங்களின் மீதும் சரமாரியான ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஹூதிகளுடைய படைப்பிரிவு, அன்சாருல்லா படைப்பிரிவு. அதனால தான் அவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு கேட்டால், நாங்கள் மூன்று இடங்கள் மீது முக்கியமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம், அதே நேரத்தில் கடற்படை முற்றுகையை தீவிரப்படுத்தி இருக்கிறோம் என்கிறார். செங்கடல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவான இஸ்ரேலுடைய கப்பல் அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான எந்த கப்பல் வந்தாலும் கடற்படை முற்றுகை இருக்கிறது, கண்டிப்பாக நீங்கள் அழிக்கப்படுவீர்கள், வராதீர்கள்ங்கிறாங்க. ஒரு ஒன் வீக்குக்குள்ளேயே ரெண்டு கப்பலை அவங்க மூழ்கடிச்சிட்டாங்க. அதையும் நினைவூட்டி தான் அவர் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்கள் புதிய தாக்குதல்களை இஸ்ரேலுடைய ஏலாது துறைமுகத்தின் மீதும், அதே போன்று பென்குரியன் விமான நிலையத்தின் மீதும், நகோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ராணுவ தளத்தின் மீதும் நடத்தி இருக்கிறோம். இதுல ஈலாது துறைமுகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தாங்க முடியாத இழப்பை அவர்களுக்கு கொடுத்திருக்கிற காரணத்தினால ஞாயிற்றுக்கிழமை கமிங் சண்டேல இருந்து இஸ்ரேல் தன்னுடைய ஈலாது துறைமுகத்தை மொத்தமாக இழுத்து மூடுகிறது. ஈலாது துறைமுகம் தான் அவங்களுடைய இதயமே, அவங்களுடைய ஈர கொலைன்றே சொல்லலாம் அதை. அதுல தான் பெரிய பிசினஸ் நடக்கும். இந்த காசா இஸ்ரேல் வார் ஆரம்பிச்சதுல இருந்து எப்பொழுது அன்சாருல்லா படைப்பிரிவு ஹூதிகள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் நடத்த ஆரம்பிச்சாங்களோ அதுல இருந்து அவர்களுக்கு டோட்டல் லாஸ் ஆகி தற்போது எண்பது சதவீதமான நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது ஈலாது துறைமுகம். எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமையோடு அது மொத்தமாக இழுத்து மூடப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு அதிகாலை முதல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவுக்குள்ள நாற்பத்தி ஒன்பது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள், இருபத்தி மூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் காசாவிலே என்ன விதமான தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற செய்திகளுக்கு மத்தியில் அல் குதுஸ் நெட்வொர்க்கும் அதே போன்று அல் ஜசீராவும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு Video வெளியாகி இருக்கிற ஒரு தாயிட Video நம்முடைய டெலிகிராம் சேனல் அதை நம்ம பகிர்வதற்கு தயாராக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம போட்டுடுவோம், நீங்க பார்க்கலாம். ஐந்து நாட்களாக நான் உணவில்லாமல் இருக்கிறேன் என்கிறார் அந்த தாய். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க, ஐந்து நாட்கள் பதினைந்து வேளை உணவுகள் இல்லாமல் நான் இருக்கிறேன் என்று சொல்லிட்டு எங்களுக்கு உணவு தாங்க என்று பேசுகிற அந்த Video ஒரு நெகிழ்ச்சியான மனது சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக மாறியிருக்கிறார். அல்லாஹு தாலா தான் அவர்களுக்கான உதவிகளை ஒத்தாசைகளை செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு தி கார்டியன் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. ஐரோப்பிய யூனியனுடைய ஐரோப்பாவினுடைய ஒரு நிறுவனம் காசாவில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமான ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்திருக்கிறது என்பதுதான் அதிலே இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஐரோப்பாவினுடைய ஏவுகணை நிறுவனமான எம்பிடிஏ தான் இஸ்ரேலுக்கு இந்த ஏவுகணை வியாபாரத்தை செய்திருக்கிறது. இதனூடாக ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதிலே குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது என்கிற அகோரமான செய்தியாகவும் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த இந்த தாக்குதல்களை பொறுத்தவரை அமெரிக்கா மட்டும் இல்லைங்க, ஐரோப்பாவினுடைய பல நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த இந்த அப்பாவிகளை அழிக்கிற இந்த காரியத்துக்கு துணை நிற்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் இன்றைக்கும் காசாவினுடைய ஒரு தேவாலயம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, ஏவுகணை தாக்குதல்களால் அது அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலே ஒப்புக்கொண்டிருக்கிறது. என்னன்னா சில பேர் என்ன பார்க்குறாங்கன்னா, பலஸ்டைனில் இருக்கிறதெல்லாம் முஸ்லீம்கள், எனவே முஸ்லீம்களை தானே கொண்டுட்டு போறாங்க என்கிறதுனால தான் துள்ளி குதிச்சு இந்த கமெண்ட் போடுறது, செய்தி சொல்றது. இந்த தம்பி பொக்கிஷம் மாதிரி அதை கேடு கெட்டவங்க எல்லாம் என்னன்னா முஸ்லீம் தானே செத்தா செத்துட்டு போட்டும் என்கிற விதமாகத்தான் இந்த செய்தியில சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேரும் ஒன்றை புரிஞ்சுக்கிறங்க, அங்க கொல்லப்படுறது முஸ்லீம் மட்டும் கிடையாது, பாலஸ்தீனத்தினுடைய மக்கள், அரபிகள் பிளஸ் பாலஸ்தீனத்தினுடைய மக்கள், முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, யூதர்கள் கூட இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கிற அத்தனை பேரையுமே அவங்க கொன்றுகிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் அழிக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால. ஜெருசலம்ல இருக்கக்கூடிய லத்தீன் திருச்சபை இன்றைக்கு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவில் யாருமே பாதுகாப்பாக இல்லை, முஸ்லிமோ கிறிஸ்தவரோ இந்து யாரோ யாருமே பாதுகாப்பாக இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் தேவாலயத்துக்குள்ளேயோ பள்ளிகளுக்குள்ளேயோ பள்ளிவாசலுக்குள்ளேயோ தேவாலயத்துக்குள்ளேயோ கூட உயிரை பாதுகாப்பதற்காக யாரும் தஞ்சம் புகுந்தால் அவர்களை கூட அழித்து நொறுக்குகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற கண்டனத்தை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிற அதே நேரம் இன்றைக்கும் வழமை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை இராணுவ குழு ஹான் யூனுஸ் நகரத்தில் இன்றைக்கு நடத்திய தாக்குதல்களை ரகசியமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தை மொத்தமாக அழித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐந்து பேர் அதிலே கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் மேலதிகமாக ஏழு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் நார்த் காசாவில் நடைபெற்ற சண்டைகளில் இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். மேலதிகமாக மூன்று பேரை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள். இதை தாண்டி இதுல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் ராக்கெட் பலத்தோடு தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு மேலதிகமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை என்னன்னு சொன்னா, நாங்கள் இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம், ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் எட்ட முடியாத தொலைவிலேயே நிற்கின்றன. காரணம் என்னன்னா, யுத்தத்தில் அடைய முடியாததை சமாதானத்தில் அடைஞ்சு கொள்றதுக்கு முயற்சி பண்றாங்க. காசாவினுடைய மூன்றில் ஒரு பகுதியை அவர்கள் அபகரிக்க முனைகிறார்கள். எனவே அதற்கு நாங்கள் விட்டுக் கொடுப்பு செய்ய முடியாது. பாலஸ்தீனம் எங்களுக்குரியது, எங்களிடத்தில் விடப்பட வேண்டும், எங்களுடைய ஆட்சிக்கு கீழாக தான் அது இருக்க வேண்டும். பாலஸ்தீன மக்கள் தான் பாலஸ்தீனத்தை ஆள வேண்டும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் மொத்தமாக வெளியேற வேண்டும். நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பது கொண்டு வரப்பட வேண்டும். இது வராத பட்சத்தில் சமாதானத்துக்கு நாங்கள் தயாரில்லை என்பதையும் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு எதிராக தொடர்ந்தும் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்போமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.